அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி மனிதனாய் பிறந்து யோகியாய் சித்தர்களாய் ஞானிகளாய் வாழ்ந்த இப்பொழுதும் வாழ்ந்து வருகின்ற மேலும் பல புண்ணிய ஜீவாத்மாக்கள் வாழ்கின்ற இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்து கலியுக கடவுளாய் அருட்பெரும் ஜோதியாய் கண்கண்ட தெய்வமாய் அகிலத்திற்கும் ஆண்டவராய் இன்றும் இனியும் இனி என்றென்றும் நிலையாய் இருக்கின்ற திருவருட்பிரகாச வள்ளலாரின் ஞான உபதேச பாடல்களை படித்தால் ஞானம் கிட்டும், நல்வாழ்வு வளரும். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. இந்த ஞான பாடலை முழுமையாக சொல்ல முடியாவிட்டாலும் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் இந்த நான்கு வரிகளை மட்டுமாவது தினந்தோறும் தீப விளக்கேற்றி அந்த தீபத்தை நோக்கி இந்த பாடலை படித்து வரவேண்டும். ஏனெனில் ஜோதி ஒன்றே சுயமாக பரம்பொருளாக அருள்பாலிக்கின்ற சக்தியாக அனைத்து உயிர்களிலும் உயிரான சிவமாக இருப்பதால் இந்த பாடலை படித்து வருபவருக்கு தீவினைகள் நீங்கும், ஆத்ம ஞானம் உண்டாகும். ரத்தின சுருக்கமாக சுருங்க சொன்னால் பிறந்த பயனை அடைவது உண்மை உறுதி. நன்றி.